அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கிய இலக்கியத்தில் ஐவகை நிலங்கள் இருக்கு இல்லையா? அதில் ஐவகை நிலங்களில் ஒவ்வொரு நிலமும் ஒரு வகையான சிறப்பை கொடுக்கும். அதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து வகை நிலங்கள் இருக்குது. குறிஞ்சினா மலையும் மலையை சார்ந்த இடம், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடம், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை என்பது அந்த குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் திரிந்து வந்து வர்றது தான் பாலைன்னு சொல்கிறோம். பாலைக்கு வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும். இப்படியாக அந்த ஐந்து நிலங்களுடைய சிறப்புகள் இருக்குது. இதில் இந்த குறிஞ்சி நிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த செய்யுளில் அழகாக எடுத்து விளக்கப்படுகிறது. இதில் என்னென்னா, இதனுடைய சிறப்பு வந்து எல்லா சங்க இலக்கிய பாடல்களிலும் நம் காலம் கடந்த முன்னோர்கள் மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார். அந்த செய்யுளை இப்போ படித்தாலும் நாவில் இனிமை தருவது போல் இருக்கும். அப்போ அதுபோல் ஒரு குறிஞ்சி நிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அழகாக இந்த செய்யுள் வாயிலாக விளக்கலாம். இப்போ இதில் ஒரு குறிஞ்சி நிலத்தில் அது அந்த காலங்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து சொ சொன்னால் அந்த பாலை எப்படி வெயில் வந்து வாட்டுகிறதோ பாலை நிலத்தில், அந்த டைமில் சூரியன் சுட்டெரிக்கின்ற பொழுது ஒரு அழகான நிகழ்வு அவ்விடத்தில் வந்து நிகழ்கிறது. அப்போ அதில் ஒரு செய்யுள் வந்து அழகாக விளக்கம் தரலாம். முதல்ல அந்த செய்யுளுக்கு விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அந்த செய்யுளினுடைய வரிகள்: வெறிக்கொள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி குடை குறைப்படுத்தேன் வேட்டு குறுகும் நிறைமது சேர்ந்து உண்டாடும் தன்முகத்தே செவ்வி உடையதோர் வெண்தாமரை பிரிந்த வண்டு.
இப்போ இந்த செய்யுள் நான்கு வரி இருக்கிறது இல்லையா? இந்த நான்கு வரியில் ஒரு இயற்கை வர்ணனையே சொல்லலாம். இப்போ இதில் செய்யுள் வரிகள்லாம் இது உள்ளுறை உவமம் என்று இந்த இலக்கியத்தில் வந்து இந்த பாடல் வரிகளை வந்து எடுத்து சொல்வதற்கு எளிமையாக இருக்கும். அப்போ அந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய பொருளை வந்து எடுத்து விளக்குவது தான் இந்த பாடலுடைய சிறப்பு. இந்த பாடல் எப்படி விளக்கம் தருது அப்படின்னா, வெறிக்கொள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி. முதல் வரியில் அவர் என்ன சொல்லறாங்க அப்படின்னா, வெறிக்கொள் இனச்சுரும்புனா இனச்சுரும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வண்டு அவ்விடத்தில் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வெறிக்குள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி குறைபடுத்தேன் வேட்டு குறுகும். இப்போ இரண்டாவது வரி சொல்கிறோம். அப்போ அந்த வண்டானது தேனை குடிக்கக்கூடிய ஒரு மலரில் வெண்தாமரை என்று சொல்லக்கூடிய தாமரை மலர், அந்த தாமரை மலரில் தேனை குடிப்பதற்காக அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டிருக்கிறது இந்த இனச்சுரும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வண்டு. இப்போ இந்த வண்டானது அந்த மலரை நாடி நாடி செல்கிறது. இப்போ அழகாக விளக்கம் சொல்கிறாங்க. குறைப்படுத்தேன் வேட்டு குறுகும் நிறைமது சேர்ந்து உண்டாடும் தன்முகத்தை செவ்வி உடையதோர் வெண்தாமரை பிரிந்த வண்டு. இதுக்கு என்ன முழு பொருள் அப்படின்னா, ஒரு வெண்தாமரை மலர்கள் நிறைய பூத்து குலுங்கியிருக்கு. அப்போ அந்த தாமரை என்றாலே அழகான ஒரு காட்சி தோன்றும். அப்போ அந்த தாமரை மேலே இருக்கிற வண்டுகள் என்ன செய்யுது அப்படின்னா, நாட்டம் கொண்டு அதில் இருக்க அதில் இருக்கக்கூடிய தேனினை உண்பதற்காக சுவைப்பதற்காக அங்கும் இங்குமாக உள்ளே சென்று உண்பதற்காக வருகிறது. இதில் அதில் என்ன பொருள் வந்து அழகாக சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த நல்ல மலரில் இருக்கிற தேனை விடுத்து பிற வண்டுகளால் எச்சில் படுத்தப்பட்ட மலர்களை நாடி சென்றது அப்படின்னு அது உள்ளுக்குள்ள பொருளை சொல்லலாம். இதுக்கு புலவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மலரை தலைவியாக, வண்டு தலைவனாக, எச்சில்படுத்தப்பட்ட மலர் அப்படி சொல்லுகின்ற போது பரத்தையாக சொல்கிறாங்க. இப்போ இந்த மூன்று பொருள்களை வைத்து சொல்லும்போது வண்டுக்கு தலைவனாகவும் தாமரை மலருக்கு தலைவியாகவும் எச்சில்படுத்தப்பட்ட மலர்னு சொல்லுகின்ற போது அந்த பரத்தை அந்த புறத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது சொல்கிறாங்க. அப்போ அந்த இதனுடைய பாடல் வரிகள் நம்ம அழகாக விளக்குனாலும் உள்ளுக்குள்ள பொருள் எப்படி வந்து விளக்குது பாருங்க. ஒரு நல்ல தாமரை மலர் நல்லா மலர்ந்திருக்கு. அந்த மலரில் இனச்சுரும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வண்டுகள் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டு நல்ல மலரில் இருக்கிற தேனையை வந்து விடுத்துட்டு பிற வண்டுகளால் எச்சில் படுத்தப்பட்ட மலர்களை நாடி சென்றது அப்படின்னு அழகாக சொல்லி விளக்கலாம். இன்றைய இலக்கிய வந்து இன்றைய வந்து இலக்கிய சுரங்கத்தில் மிக வந்து எளிமையாக இன்பமாக விளக்கப்பட்ட ஒரு செய்யுள் வரிகள் நம் காதுகளுக்கு இனிய சுவையை கொடுத்தது என்பதில் ஐயமில்லை. மீண்டும் அடுத்த இலக்கிய சுரங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.